நாட்டிலேயே அதிகபட்சமாக ஆந்திராவில் பதிமூன்று புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் மேல் சம்பாதித்து வருகின்றன என்று மத்திய அரசின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மகளிர் சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்கள் ஆண்டுதோறும் ரூபாய் ஒரு லட்சம் வரை நிலையான வருமானம் பெறும் வகையில் பல்வேறு பயிற்சிகளை வழங்கும் திறன் மேம்பாட்டு திட்டம் தான் lakhpati didi திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வருமானம் ஈட்டும் பெண்களின் எண்ணிக்கை ஒரு கோடியை தாண்டி உள்ளது என்று மத்திய ஊரக வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் லட்சாதிபதியாக மாறியுள்ளனர். அதன்படி நாட்டிலேயே அதிகபட்சமாக ஆந்திராவில் பதிமூன்று புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் மேல் சம்பாதித்து வருகின்றன என்று மத்திய அரசின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆந்திராவை தொடர்ந்து பீகாரிலும் பதினொன்று புள்ளி ஆறு லட்சம் பெண்கள், மேற்கு வங்கத்தில் பத்து புள்ளி பதினோரு லட்சம் பெண்களும் லட்சாதிபதியாக உள்ளனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் பெண்கள் லட்சாதிபதிகளாக உள்ளனர். நாட்டிலேயே குறைவான எண்ணிக்கை பெண்கள் லட்சாதிபதியாக உள்ள மாநிலங்களில் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அந்தமான் நிக்கோபார், கோவா, லட்சத்தீவு ஆகியவை இடம்பெற்றுள்ளன. அதன்படி இதுவரை ஒரு பெண் கூட மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் மேல் சம்பாதிக்கவில்லை. அந்தமான் நிக்கோபாரில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரும் கோவாவில் இருநூத்தி ஆறு பேரும் உள்ளனர். சமீபத்தில் மத்திய இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் லட்சாதிபதி பெண்களின் இலக்கை அரசு உயர்த்தியுள்ளதாக அறிவித்தார். மேலும் ஒன்பது கோடி பெண்களை கொண்ட எண்பத்தி மூன்று லட்சம் சுய உதவி குழுக்கள் கிராமப்புற சமூக பொருளாதார அமைப்பு மாற்றி வருகின்றன. இதன் மூலம் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் லட்சாதிபதியாக மாறியுள்ளனர். எனவே தற்பொழுது லட்சாதிபதி பெண்களின் இலக்கு இரண்டு கோடியிலிருந்து மூன்று கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டு சுதந்திர தின உரையின் போது பிரதமர் நரேந்திர மோடியால் lakhpati didi திட்டம் அறிவிக்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் உள்ள இருபது மில்லியன் பெண்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியை அரசு அளிக்கும் என்று அறிவித்திருந்தார். lakhpati didi திட்டம் என்பது மத்திய அரசின் திறன் மேம்பாட்டு திட்டமாகும். இது பெண்களை நிதி ரீதியாக சுதந்திர ஆக்குவதற்காக கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் பெண்களுக்கு பொருளாதார உதவிகளை வழங்குவதன் மூலம் தொழில் முனைவோரை நிலைநிறுத்துவதன் மூலம் பெண்களின் நிதி நிலையை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இத்திட்டத்தை துவக்கி வைத்த பிரதமர் மோடி மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அரசு பல திறன் பயிற்சி வாய்ப்புகளை வழங்கும் என்று கூறினார். மேலும் இந்த மகளிர் குழுக்கள் அனைத்தும் தொழில் முனைவோராகவும் இறுதியில் லட்சாதிபதிகளாகவும் அரசு நிதியுதவி அளிக்கும் என்று தெரிவித்திருந்தார். இந்த திட்டத்தின் தேவையான ஆவணங்கள் பேன் கார்டு, வங்கி கணக்கு விவரங்கள், வருமான சான்றிதழ், ரேஷன் கார்டு. இது இருந்தால் போதும், இந்த ஒரு திட்டத்தில் நீங்கள் சேரலாம். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு சுய உதவி குழு குடும்பமும் தங்கள் கிராமங்களில் குறு தொழில்களை அமைப்பதன் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் ஒரு லட்சம் நிலையான வருமானத்தை ஈட்டுவதற்கு பல வாழ்வாதார நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். எல்இடி பல்புகள் தயாரித்தல், பிளம்பிங் செய்தல், ஆளில்லா விமானம் பழுது பார்த்தல் போன்ற தொழில்நுட்ப திறன்கள் பெண்களுக்கு கற்பிக்கப்படும். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பெண்கள் பல்வேறு சுய உதவி குழுக்கள் சேரலாம். பயிற்சி குறித்து மேலும் தெரிந்து கொள்ள அருகில் உள்ள அங்கன்வாடி மையத்தையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.